Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஞான ஒளி ஜோதிடர், வெற்றிலையை வைத்து மட்டுமே பார்க்கும் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு A Muthukumar அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். என் தாய் தந்தை, என் குருநாதர், என் குலதெய்வத்தோடைய பொற்பாதங்களை வணங்கி நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
வெற்றிலை பிரசன்னம் பத்தி கடந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சில புதுமையான தகவல்களும் எங்களுக்கு தெரிய வந்தது. இதை பார்த்து நிறைய நேர்களுக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்கு சார். கமெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, அதையும் நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வெற்றிலை பிரசன்னம் வந்து பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து திருமண தடை இருக்கு, அவங்களுக்கு வந்து திருமணத்திற்காக வரன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது, சில தோஷங்கள் இருக்கு, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்றோம், ஆனாலும் எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ஜாதகம்லாம் பாக்குறாங்க. ஆனா இந்த வெற்றிலை வைத்து பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறையில இதுக்கான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு தெரியுமா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து நம்மள வந்து பிரச்சனை பார்க்க வர்றார். அவருடைய மனசுக்குள்ளே இருக்கிற கேள்வி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்கு மேரேஜ் நடக்கலை, என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கோ பையனுக்கோ மேரேஜ் நடக்கலைன்னு பேரண்ட்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து வெற்றிலையை வந்து தாம்பூலத்தில் வச்சு கொடுத்துட்டு பேசாமல் அமைதியாக உட்காந்து தான் இருக்காங்க. வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா இல்லையான்னு தான் வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது நான் சொல்கிறது. குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லை அப்படின்னாவே சில பேர்த்து வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது ஒரு விஷயம். சில பேர் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்து பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடி கன்னி பொண்ணாக இருந்து இறந்துருப்பாங்க. அந்த இறந்து போன பெண்ணை கன்னி தெய்வ பூஜைன்னு வருடம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடணும். கன்னி தெய்வ பூஜை. இந்த சாமியை கும்பிடாதனால கூட அவங்க வீட்டுக்கு மருமகள் வர்றதும், அந்த வீட்டில் பிறந்த பெண் ஒரு மேரேஜ் ஆகி நல்லபடியாக போகிறதுக்கும் இந்த தெய்வங்களுடைய குறைபாடுகள்னால கூட நடக்காமல் இருக்கலாங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது, நீங்கள் இந்த கேள்வி தான் கேட்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அதில் சொல்கிறோம். எப்படி? இப்போ உதாரணத்துக்கு ஆருடம் சனி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு லக்னம் அப்படிங்கிற மாதிரி, இதே மாதிரி இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுதும் இன்றைய கோச்சாரம், அந்த ஜோதிடத்தை பார்க்க வராங்க இல்லையா, பிரசனம் பார்க்க வராங்க இல்லையா, அவங்கள வந்த நேரத்துக்கு கிரக நிலைகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒரு லக்னம் கண்டுபிடிக்கிறோம். அந்த லக்னம் எந்த அடிப்படையில் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். 48க்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி அதுலேயும் ஒரு லக்னம் வந்து கண்டுபிடிக்கிறோம். இப்படி வெற்றிலையை வச்சோ இல்லை 48க்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லியோ ஒரு லக்னம் கண்டுபிடிக்கிறோம். அந்த லக்னம் இப்போ சனியாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கும்பத்தில் சனி இருக்கார், கூடவே சந்திரன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து ஆருடமாக வருது. அவங்க கேள்வி எதுவாக கேட்க வந்திருப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி, ஹோரை வந்து எப்படி எனக்கு கனெக்டாக வந்துடுங்களா? ஒரு பிரசனத்தில் சகுனம் நிமித்தம் அப்படிங்கிறது ரெண்டுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சகுனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கிளைண்ட் வர்றதுக்கு முன்னாடி செல்லை நோண்டிகிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த திருமண தடையை பற்றி வந்து ஏதோ ஒரு எபிசோடு மாதிரியோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பார்க்க தோணுது, பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிமித்தம், கண்ணில் பார்த்துருக்கேன் நான். சகுனம், ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு போகிறாங்க, அந்த கேள்வியை தான் கேட்கவே வருவாங்க. வேற யார் மூலியமாகவும் காதுக்கு கேட்கப்படும் மாதிரி எனக்கு அந்த சிக்னல் வரும். இந்த சகுன நிமித்தம், இந்த லக்னம் இதெல்லாம் வச்சு வந்த நபர் இதுதான் உங்கள் பிரச்சனை, இதுக்காக தான் என்னை பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ ஒரு ஜோதிடத்தில் போய் பார்க்கும்போது, நோட்டை எடுத்துக்கிட்டு போய் பார்க்கும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடகராசி அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அஷ்டம சனியோட தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு நோட்டை வச்சு பார்க்கறதுக்கு பதிலாக இதில் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து வச்சிரும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும். தெய்வத்தோடைய அனுகூலத்திலையும் ஒரு பர்ஃபெக்ஷனான மைண்ட் செட்டப்லேயும் தெய்வத்தோடைய பிளெஸ்ஸிங்லேயும் இருந்தால் தான் இந்த மாதிரி ஆருடமும் அந்த சகுன நிமித்தம் ஹோரை எல்லாமே கனெக்ட் ஆகி ஒரு கணக்குக்கு வந்து வச்சிடுறோம். வச்சோடனே குலதெய்வத்தை பற்றி பேசிடுறோம், உங்கள் மனசுக்குள்ளே இந்த கேள்வி தான் இருக்குங்கிற விஷயத்த பேசிடுறோம். அந்த டைமில் அவங்க கல்யாணத்துக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்து கொடுத்துருது. கல்யாணத்துக்காக வந்து எடுத்து கொடுத்த அந்த கிரகங்களை வச்சு சொல்லிடுறோம் என்ன பண்ணுனா கல்யாணம் நடக்கும். உதாரணத்துக்கு அவங்க ஜாதகத்தில் கலத்திர தோஷங்களோ செவ்வாய் தோஷம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஆருடம் வந்ததுலேருந்து 7வது ராசி என்ன ராசியோ அந்த அடிப்படையில் வச்சு தான் உங்களுக்கு மனைவி அமையும், கணவன் அமையும் அப்படின்னு சொல்லணும். வெத்தலை வாங்கிட்டு வர்றாங்க இல்லையா, அந்த வெத்தலையில் 7வது வெத்தலை எடுத்து பார்க்கும் பொழுது அதில் கருப்பாக ஏதாவது ஒட்டியிருந்தாலோ இல்லை கிழிஞ்சிருந்தாலோ இல்லை ஆரோக்கியமாக இருந்தாலோ அதுக்கு தகுந்த மாதிரி பலனை சொல்லி இவ்வளோ நாளில் நடக்குன்னு சொல்லணும். அந்த நாள் எப்படியாப்பட்ட நாளாக, எவ்வளோ நாளாக இருக்கும் அதிகபட்சம்? மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயமே இப்போ நான் சொல்ல போகிற சப்ஜெக்ட் தான். இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கறதுல அதிகபட்ச பலனே 3 மாதம் தான். 3 மாதத்தில் உங்களுக்கு நடக்கும், இல்லைன்னா 3 மாதத்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்து இதை வந்து கைவிட்டுருங்க அப்படிங்கிறதுல வெட்டொன்று தொன்று ரெண்டுன்னு சொல்ல முடியும். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் 3 மாதத்தில் நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும்போது எந்தெந்த கோயிலுக்கு போகணும். அப்போ நம்ம பரிகாரம் இப்போ மறுபடியும் எப்படி வர்றோம், இந்த கோயிலுக்கு போங்க, இது மாதிரி ப்ரேயர் பண்ணுங்க. பேஸில் இருந்து குலதெய்வம், கன்னி தெய்வம், 7ஆம் இடத்த அதிபதியோடைய சாமி என்ன, அந்த சாமிக்கு சொல்கிறோம்.
அந்த 7ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு உண்டானது அதெல்லாம் நம்ம நோட் பண்ணி அதெல்லாம் சில இதெல்லாம் சொல்லுவோம். அப்படி சொல்லும் பொழுது 100% பலன் அவங்களுக்கு கிடைச்சி அந்த விஷயத்தை சாதிப்பார்கள்.
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ ஒரு களத்திர தோஷம் இருக்கு அப்படின்னா ஏற்கனவே பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஜோதிடரை பார்த்து ஜாதகத்தை பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வெற்றிலை பார்த்து வைக்கக்கூடிய அந்த பிரசன்னத்துல உங்களுக்கு அது தெரியுமா சார்?
இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கலத்திர தோஷம் இருக்குது. நீங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை நோட்டை வச்சு பார்க்குறீங்க. லக்னத்திலேயே கேது, ராகு, செவ்வாய் தோஷம், இரண்டாம் இடத்தை வந்து பாதகாதிபதி பார்க்கறது. ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதினு இருக்குது. மேச லக்னத்துக்கு 11ஆம் இடம், ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம், மிதுன லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடம். சர ஸ்திரம் உபயம் அப்படிங்கிற லக்னத்துக்கு தகுந்த மாதிரி 11, 9, 7ஆம் இடம் பாதகாதிபதியாக வருது. அந்த பாதகாதிபதி இரண்டாம் இடத்தை சம்மந்தப்பட்டாலோ ஏழாம் இடத்தை சம்மந்தப்பட்டாலோ இல்லை புதன் கேது இணைவு பெற்று காதல் திருமணமாக வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பற்றி சொல்கிறதுக்கோ, அந்த காதல் திருமணத்துக்குள்ளேயே உள்ளே போய் புதனும் கேதும் சம்மந்தப்பட்டுருச்சு. அந்த கிரகத்தை சனி பார்த்தார் அப்படின்னா 5 வருட காதல், 10 வருட காதல் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும். ஆனால் கல்யாணம் நடக்காது. சந்திரன் பார்த்தாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. செவ்வாய் படிச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் தான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற அந்த பகுத்தறிவோட அதெல்லாம் பார்த்து அந்த விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணுறோம். இப்போது தோஷம்னு ஒன்று இருக்குது. அந்த தோஷத்தை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பிறப்பில் அவருக்கு கலத்தர தோஷமாக இருந்தாலும் அதை அவங்க சரி பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு ஜோதிடர்கிட்ட நோட்டை வச்சு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் கழிஞ்சிருச்சா அப்படிங்கிறத கணிக்க முடியாது. ஆனால் பிரசன்னத்தில் 7ஆம் இடம் சுத்தமாகி தெளிவாக வந்திருக்கிறதுனால நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, இனிமேட்டுக்கு நீங்கள் கோயிலில் தாலி கட்டுங்க, இது இல்லை மண்டபத்தில் தாலி கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன விஷயமோ அதை சொன்ன பொழுது அவங்களுக்கு தீர்க்கமான ஒரு நல்ல பெண் அமைந்து ஒரு அற்புதமான திருமணம் கண்டிப்பாக கைகூடி வரும்.
இந்த வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னு பேசும்போது திருமணத்திற்கான பலன்களை சொன்னீங்க சார். குழந்தை பாக்கியம் இது ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். எல்லா தம்பதிகளுக்கும் அந்த தம்பதியை சார்ந்த இரு குடும்பத்தாருக்குமே இது ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வெற்றிலை பிரசன்னம் எந்த அளவுக்கு கை கொடுக்குது?
பொதுவாக நார்மலாக ஜோதிடத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம். அதே 5ஆம் இடம் தான் குலதெய்வத்தை குறிக்கிற ஒரு கட்டம். அப்போ குலதெய்வத்தை தான் நம்ம மிகைப்படுத்தி நம்ம பிரசனத்திலே ஆரம்பிக்கும் போதே சொல்கிறோம். குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா ஆண் வாரிசு பிறக்காது, குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். அந்த வீட்டில் பிறந்த ஒரு பெண் குழந்தை கல்யாணத்துக்கு முன்பாக கன்னி பொண்ணாக இருந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ நான் இருக்கிறது கொங்கு பெல்ட்டு.
ம்
எங்கள் சைட்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்.
ம்
அப்போ அந்த கன்னி தெய்வத்தை இப்படி தான் கும்பிடணும்னு ஒரு முறையை சொல்லி கொடுக்குறோம். அப்போ கன்னி தெய்வம் வீட்டுக்கு வந்துடுது, குலதெய்வத்தையும் சொல்லிடுறோம். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மாதிரி பண்ணலாம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க முறையாக வர்றாங்க அப்படின்னா குலதெய்வத்திலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி வெற்றிலையில வந்து 5வது வெத்தலையை அவங்களே பார்க்கலாம்.
ம்
இங்கே பாருங்கள், இந்த வெத்தலை பாருங்கள் எப்படி கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ அதிகமாக கிழிஞ்சிருந்து டேமேஜாக இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஓ.
ஓரளவுக்கு இப்போ ஒரு வெத்தலை எடுக்கிறோம், அதில் கருப்பாக இருக்குது, இப்படி தொடச்சா போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா பரிகாரம் மூலியமாக இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான அனுகிரகத்தை அவங்க பெற முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
ம்.
அதை தாண்டி நம்ம ஒரு லக்னம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். லக்னத்துக்கு 5ஆம் இடம் அவங்கள பரிபூர்ணமான தெய்வம் என்னவோ அந்த தெய்வம் வந்துடும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேச லக்னம் அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்மம். சிம்மத்துக்கு அதிதேவதை சிவன். அதே குலதெய்வமும் சிவனையும் வழிபாடு பண்ணுங்கன்னு ஒரு ஜாதகத்தில் சொல்லுவாங்க.
ம்ஹும்.
ஆனால் இதில் எப்படி வரும் அப்படின்னா, இதுதான் உன் பிறப்புக்கு உண்டான சாமி, இந்த தெய்வத்தை கும்பிட்டா உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அப்படிங்கிறது வரும்.
ம்.
நான் அதையும் தாண்டி 5க்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்.
ம். ம்.
அந்த குலதெய்வத்துக்கே முன்னு நின்று செய்கிற தெய்வம் எது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்.
ஒரு மேனேஜர் இருக்காருன்னா மேனேஜருக்கு மேலே CEO யாரு அப்படிங்கிற விஷயத்துக்கு 5க்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து இந்தந்த தெய்வங்களை இந்தந்த மாதிரி வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நான் சிம்பிளாக ஒரே லாஜிக் தாங்கம்மா, ஒன்றே ஒன்று தான், நீ என்ன அலைகள் தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த எண்ண அலைகள் தூய்மைப்படுத்துறதுக்கு ஏழரை சனி வருது, ஒரு கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு இருக்குது, கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. எல்லாம் பட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு நிலையான ஆட்டிடியூடுக்கு வரார். அந்த நிலையான ஆட்டிடியூடில் தான் குலதெய்வத்தையோ இல்லை எந்த தெய்வத்தையாக இருந்தாலும் கும்பிடணும். அப்படி ஆட்டிடியூடே இல்லாமல் ஒரு சிந்தனையே இல்லாமல் மனசில் ஏதோ விரக்தியோடு போய் சாமிலாம் கும்பிடக்கூடாது. ஒன்று, அந்த தெய்வத்தை போடைய ஃபேஸை பார்க்கறதுக்காக ஆசையாக எப்படி குழந்தைய பார்க்க, ரொம்ப நாள் கழித்து குழந்தைய பார்க்க போகிறோம், வெளிநாட்டிலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி ஒரு அழுகையும் கண்ணீருமா பார்க்க போகிறோமோ அந்த மாதிரி போகணும். இல்லையா ஒரு நம்பிக்கையோடு போகணும். ரெண்டுமே இல்லாமல் கோயிலுக்கு போக சொல்லியிருக்காரு ஜோசியர், அப்படி கையெடுத்து கும்பிட்றது அப்படி பார்த்துட்டு வர, அதுக்கு போகாமே இருந்துடலாம்.
ம்.
அந்த மாதிரி கும்பிட சொல்லி ஒண்டி நான் தான் சொல்லுவேன் ஒழிஞ்சு வேறு எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வலமுறமாக இப்படி சுற்றி வந்துட்டு ஒரு 3 சுத்தம், இப்படி போயிட்டு ஒரு 3 சுத்தம், விநாயகருக்கு வந்து எப்போதுமே பின்னாடி பக்கம் போய் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏற்றி அந்த பின்னாடி இருக்கிற வேஷ்டிலாம் பிடிச்சி விநாயகர்லாம் எரிஞ்சிருச்சு அந்த சிலை இதெல்லாம்.
ஓ.
அது மாதிரி ஒரு மாதிரி இந்த காயில் வச்சு இப்படி விளக்கு போடுங்க, அந்த காயை உடச்சி இப்படி விளக்கு போடுங்க, இந்த எண்ணெய் ஊற்றுங்க, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். முழுமையான எண்ண அலைகள் தெளிவான சிந்தனையோட எந்த தெய்வத்தை எந்த நேரத்தில் கும்பிட்டாலும் அது முழு பலனை கொடுக்கும். ராகு காலத்தில் கும்பிட்றதுக்கு துர்க்கை வழிபாடுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதே ராகு காலத்தில் இதை செய்ய வேணாம்னு சொல்கிறவங்களும் இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ எல்லா நேரத்துக்கும் ஒரு தெய்வமும் இருக்குது, எல்லா நேரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தடையும் இருக்குது. அப்போ எந்த மாதிரி கும்பிட்டோம்னா நல்லா இருக்கும்னா அவங்களோட ஆட்டிடியூடு எண்ண அலைகள் தெளிவாக இருக்கணும். அப்படி இருந்து கும்பிட்டோம் அப்படின்னா அது உடனே பலனை கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும்.
தூய்மையான சிந்தனை தான் ஒரு நல்ல குவாலிட்டி வழிபாடுக்கு அப்படின்னு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து தொழில் தடை சார். இப்போ வந்து சிறு தொழிலா இருக்கட்டும் இல்லை பெரிய தொழிலா இருக்கட்டும் நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு சரிவு பார்ப்பாங்க. எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, ஆனா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்களால போக முடியல. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க ஏதோ வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, இல்ல வேற சில காரணங்கள் கூட இயற்கை பேரிடர்களா இருக்கலாம், இல்ல சில விஷயங்கள்னால கூட அந்த தடைகள்லாம் இருக்கலாம். இது வெற்றிலை பிரசன்னம்ல இதுக்கு நமக்கு ஒரு வழி கிடைக்குமா?
இப்போ ஒரு மனிதனுடைய தொழில் ஸ்தானத்தை நிர்ணயிக்கிற வழி அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, தொழில் ஸ்தானத்தோட சனி பகவான் சம்பந்தப்படுறார் அப்படின்னா அவங்க கம்பல்சரி ஒரு சேலரி பீப்புளாக இருக்கணும். அதே சனி சம்பந்தப்பட்டு அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து புதனாதித்ய யோகம் பெற்று இருந்தாங்க அப்படின்னா, இப்போ இன்றைய பொழுது பார்த்தீங்கன்னா சனி வந்து கும்பத்தில் இருக்கார், மிதுனத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு. அப்போ சூரியன் புதன் சேர்ந்தாவே கவர்மெண்ட் ஜாப். அப்போ நீங்கள் பார்க்கறது ப்ரைவேட் ஜாப்பில் சேலரி பர்சனா இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத இதை கண்டுபிடிக்க முடியும். வெற்றிலையை வச்சு 10வது வெத்தலையை வச்சு பார்க்கும் பொழுதும் தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான வெத்தலை 10வது வெத்தலை, 12 வெத்தலை பிரித்து எடுத்துக்குவோம். அந்த 12 வெத்தலையில் 10வது வெத்தலை வந்து தொழில் ஸ்தானத்துக்கு உண்டானது. அப்போ என்ன மாதிரி கிரகங்கள் வருது, நீங்கள் சேலரி பீப்புளாக போகணுமா? வேலையை பொறுத்தவரையும் மொத்தம் 4 4 தாங்க. ஒன்று ப்ரைவேட் கம்பெனியில் சேலரி பீப்புளாக இருக்கணும், இல்லைன்னா கவர்மெண்ட் இதில் சேலரியாக இருக்கணும், இல்லைன்னா ஓன் பிஸ்னஸ், இல்லைன்னா வெளிநாடு போயிடணும். இந்த 4 விஷயந்தான் ஒரு மனிதனுக்கு தொழில் ஸ்தானத்தை நிர்ணயிக்கிறது. இந்த 4ல் சேலரி பீப்புள் அதை பற்றி சொல்லிட்டோம். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 10ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்று சனி இல்லாமல் ஆட்சி பெற்று சூரியன் ஏதாவது சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா சொந்த தொழில் செய்யலாம். வெளிநாடு போகணும் அப்படின்னா அந்த என்ன ஆருடமாக வருதோ அந்த ராசிக்கு 12ஆம் இடமோ இல்லை சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரபிளான, ஏன்னா சந்திரன் வந்து பயணம் பண்ணி ஒரு இடத்த விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்க வேண்டிய ஒரு கிரகம். அப்போ அது சந்திரன் சம்மந்தப்பட்டாலோ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு எந்த மாதிரி தொழில் செய்யணுங்கிறத நிர்ணயிக்கிறோம். என்ன கம்பெனி எந்த மாதிரி ஃபீல்டு அப்படிங்கிறத வந்து பார்க்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கணும். இந்த ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் IT field, cellphone, computer, satellite, train, bus இப்படிலாம் இருந்துச்சானா கிடையாது. அப்போ இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 1% வந்து ஒரு மளிகை கடை வச்சுருப்பாங்க, ஹோட்டல் வச்சுருப்பாங்க, டீ கடை வச்சுருப்பாங்க. 99% விவசாயம்தான். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஜோதிட கலையை வச்சு நீங்கள் செல்ஃபோன் கம்பெனியில் வேலைக்கு போகலாம், நீங்கள் வந்து ஒரு பைக் கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு இப்படி போகலாம் அப்படிங்கிறத எப்படி நிர்ணயிக்கணும்னா, வரும் எங்களை பார்க்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபீல்டு எந்த மாதிரி ஃபீல்டு, அவங்களை எந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகிருக்கு அப்படின்னு இப்போ புதுமையான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு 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 பகுத்தறிவோடு வச்சுருக்கிறோம். இப்போ வந்து ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிழல் கிரகம், அவங்க ஃபோட்டோ துறை, சினிமா துறை, மீடியா இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதோட சப்போர்ட்டாக சுக்கரன்னு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். வெளிநாட்டுக்கு போனால் கூட அவங்க இன்ஜினியரிங் படிச்சுக்கலாமா இல்லை டாக்டர் படிக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தோ இல்லை சந்திரன் நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா MBBS, doctor, medical துறையில் போகலாம். சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா டெக்னிக்கல் சார்ந்த ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் அப்படிங்கிறதுல போகலாம் அப்படின்னு ஒரு மனிதனுடைய தொழில் ஸ்தானத்தையும் படிப்பு ஸ்தானத்தையும் நிர்ணயிச்சு இந்த மாதிரி வேலைக்கு போங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்? உத்தியோகம்தான் ஒரு மனிதனுக்கு புருஷ லட்சணம். அப்போ உத்தியோகத்தை ஒரு மனிதன் 25 வயசுக்குள்ளே யார் நிர்ணயிச்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டாங்க. அந்த நிர்ணயிக்கிறத ஓனா சொந்தமாகவே முயற்சி பண்ணிக்கணும் இல்லையா? இந்த ஜோதிடம் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் நிர்ணயிச்சுக்கலாம்.
தொழில் அமைப்பு, தொழில் ஸ்தானம், இந்த யாருக்கெல்லாம் சேலரிடு பீப்புளாக இருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை எங்களுக்காக சொன்னீங்க. எல்லாரும் ஓடுற ஓட்டம் எதுக்காக sir? End of the day வந்து எனக்கு பண வரவு இருக்கணும், செல்வம் அதிகரிக்கணும், எல்லாரையும் மாதிரியும் நானும் வந்து சொந்த வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு தானே. இந்த செல்வம் அதிகரிக்க என்ன பண்ணலாம் சார்?
இப்போ ஒரு மனிதன் வந்து வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறாங்க அப்படின்னா இரண்டாம் இடம், இரண்டாவது வெத்தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எந்த அளவுக்கு பண வரவு, எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க, குடும்பத்தில் தெய்வ நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இரண்டாவது வெத்தலையை வச்சு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது வெத்தலை கிழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல செல்வம் தடை அப்படிங்கிறது, காசு பணம் தடை அப்படிங்கிறது ரெண்டாவது வெத்தலை. முதல் வெத்தலையை வச்சு பார்த்து கன்னி தெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டு ரெண்டாவது வெத்தலையிலே சொல்லி போடலாம் இந்த வருமான ஸ்தானம் எப்படி இருக்குது, பண வரவு எப்படி இருக்குது, தனஸ்தானம் எப்படி இருக்குங்கிறது ரெண்டாவது வெத்தலையை வச்சு சொல்லி போடலாம். அப்போ அந்த ரெண்டாவது வெத்தலை தெளிவாக இருக்குது, ஆனால் இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து 48 நாள் தான் ஆகுது. கண்டிப்பாலுமே இந்தந்த மாதிரிலாம் இந்த தெய்வத்தெல்லாம் கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. பொதுவான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பில் போய் பார்த்தோம்னா ஒரு பண வரவு இது பண்ணணும்னா இந்த வேரை வாங்கி இப்படி பண்ணுங்க, இந்த இதை பண்ணுங்க அப்படின்னு பண்ணுவாங்க. அது நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகும், சில பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகாது. என்ன காரணம்னா முழு நம்பிக்கையோடு செய்கிறதுல தான் அது இருக்குது. சரி, பொதுவாகவே ஒரு மனிதன் ஜோதிடத்தை பார்த்து அவங்களால பண்ண முடியும்னா உண்மையே சொல்லணும்னா ஜோதிடத்தில் வரும் வராது அப்படிங்கிற விஷயங்களை தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்போ வரும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொன்னாலும் சொல்லாட்டினாலும் வந்துடும். வராதுங்கிற ஒரு விஷயங்களை கூட இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நேரத்தில் தான் நான் முழுமையாக சொல்கிறது இரண்டாவது இடத்துக்கு உண்டான தெய்வம் என்ன தெய்வம். இப்போ பணங்காசு சம்பவம் கொடுக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி பெருமாள் மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியாக வரும். அப்போ மகர ராசி தான் பணத்தை கொடுக்கறது. 11வது இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து காசு பணத்தை கொடுக்குறவர். சனி எப்படி பணத்தை கொடுப்பாரு? அப்போ அந்த இடத்த எப்படி பார்க்கணும் அப்படின்னா சனி வந்து இதுதான் நீ பண்ணணும், இல்லீகல் உனக்கு ஆகாது, ஒரு சத்திய வழியில் நீ போகணும், சிந்தனை வந்து உனக்கு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஒரு ஒரு தெய்வம் செய்ய வேண்டிய செயலை மகர ராசிக்காரங்க செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறனால தான் அந்த ரெண்டாம் இடத்துல போய் சனி உக்காந்துருக்கு. இல்லைன்னா ரெண்டாம் இடத்து அதிபதியாக சனி வரார். அப்போ அவங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம அவ்வளோ சீக்கிரம் பணம் சம்பாதிச்சிட முடியாது, நமக்கு இல்லீகல் ஒத்துக்காது, லீகலாக தான் போய் பணம் சம்பாதிக்கணும். எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும்னா 10 ரூபாய் வருது அப்படின்னா 2 ரூபாயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கும் ஊனமுற்றவங்களுக்கும் நம்ம செலவு பண்ணாதான் 20 ரூபாயா வருங்கிற விஷயம் இந்த தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி சனி வந்து சொல்றார் கருத்து. இப்போ விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி குரு. தெய்வத்தை போய் கும்பிடுங்க, மகாலட்சுமி. அப்போ அவங்களுக்கு சொல்லலாம், மகாலட்சுமியை கும்பிடுங்க, உங்களுக்கு செல்வம் வளம் பெறும் அப்படின்னு. பொதுவான கருத்து எப்படி தெரியுங்களா? பண வரவு அதிகரிக்கிறதுக்கு வீடு சுத்தமாக இருக்கணும். எப்போதுமே வீட்டில் இருக்கிற பெண்கள் அழுகக்கூடாது. ஒரு வீட்டில் பெண் குரல் அழுகுரல் கேட்டால் 21 நாளைக்கு தெய்வம் வீட்டுக்கு வராது. பெண்ணுடைய அழுகுரலுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. வீரப்பூரில் பெரியகாண்டி அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு வருடங்கள் தவம் இருந்த ஒரு தவம், நல்ல தங்காங்கிற ஒரு கேரக்டர் வந்து அழுதுகிட்டு போகும் பொழுது அந்த 200 வருஷம் தவமே குறைஞ்சு போயிருது. இதுதான் அந்த கதை. அந்த கதையோடைய சின்ன கருவே இதுதான். அந்த தவம் எதுக்கு இருக்கிறாங்கன்னா ஆணா மாறுறதுக்காக இருக்கிறாங்க. அந்த அழுகுரல் கேட்டோன்னே அந்த தவம் குறைஞ்சிருது, பிரச்சனை ஆகுது. அப்போ சிவன்லாம் வந்து முக்தி கொடுக்குறாங்க. இன்னைக்கு வீரப்பூரில் பெரியகாண்டி அம்மனா இன்னைக்கு வீட்டிலிருந்து அருள் பாரிக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பெண்ணுடைய அழுகுரலுக்கு எப்பேற்பட்ட ஒரு தவமே கலையும் பொழுது அந்த இடத்துல தெய்வம் வருமா வீட்டுக்கு? அது ஒன்று. ஆண்கள் சம்பாதிக்க பிறந்தவர்கள், சம்பாதிக்கிறது தான் புருஷ லட்சணம். சம்பாதிச்ச காசை கொண்டு போய் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகிட்ட கையில் கொடுக்கணும், இல்லைன்னா பெண்ணுக்கிட்ட கொடுத்து மனைவிகிட்ட கொடுத்து உள்ளே வைக்க சொல்லணும். அந்த குடும்பம் தான் நல்லாயிருக்கும். இல்லை நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை சரியான முறையில் கொண்டுட்டு போகிற ஒரு ஆண்மகனாக இருந்தால் பெண்ணுக்கு கொடுக்க தேவையில்லை, கரெக்டாகவே பொண்ணாவே போதும், நீங்கள் நல்லபடியாக சம்பாரித்து நல்லபடியாக இருக்கலாம். அப்போ பெண்ணுடைய அழுகுரலுக்கும் பெண்ணுடைய சந்தோஷத்துக்கு கூட செல்வம் சம்மந்தப்படுது. அப்போ தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அடுத்தது வீடு சுத்தம் சொல்லியாச்சு, பெண்ணை பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது நம்மளுடைய ஜாதக அமைப்புப்படி எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம போய் தெய்வத்தை கும்பிடுறோம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு தெய்வம் இப்போ பணங்காசு கொடுக்கணும்னா திருப்பதி, குபேரன் இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? அது மாதிரி இரண்டாம் இடத்த அதிபதிக்கு என்ன அதிதேவதையோ அந்த கோயிலுக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரெகுலராக அந்த நாட்கள் சனின்னா சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாவது இடத்த அதிபதி சூரியனாக வராரு. கடக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி வந்து சூரியனாக வராரு அப்படின்னா சூரியன் அதோடைய அதிதேவதை யாரு? சிவன். அப்போ சொர்ண ஆகர்ஷண பைரவரை போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். இப்போது மீன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி மேஷமாக வரார். மேசத்துக்கு அதிதேவதை யாரு? முருகன். அப்போ பழனிக்கு போய் ராஜ அலங்காரம் முருகனை போய் பார்த்துட்டு வாப்பா, உன் வாழ்க்கையில் பணம் காசு பெருகும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொன்று இருக்குது. இப்படி அப்ரோச் பண்ணி அவங்களுடைய செல்வ வளத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
நிச்சயமா ரொம்ப நல்ல ஒரு புரிதல் கொடுத்தீங்க, ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுத்தீங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்து வருமானம் நல்லாவே இருக்கும் சார், நல்ல சொத்து சுகம் எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க வந்து ஒரு வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும் அப்படின்னும் போது அந்த அமைப்பே இல்லாம போகுது, என்ன காரணம்?
இப்போ வீடு மனை அப்படிங்கிறத வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா நாலாவது வெத்தலை வீடை பற்றி குறிக்கிறது, நாலாவது வெத்தலை அம்மாவை பற்றி குறிக்கிறது. அப்போது நல்ல ஹெல்த்தியாக இருக்கிற விஷயமும் நாலாம் இடம். அப்போது ஒரு வீட்டில் அம்மாவை யார் மதிக்கிறாங்களோ, வயதானதுக்கு அப்புறமும் அம்மாவுக்கு சேவை செய்கிற சேவை, பெற்றோர்களுக்கு சேவை செய்து அம்மாவை மதித்து அம்மாவுக்கு இது பண்ணி, இப்போ நான் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது கூட எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவுக்கு ஜூஸ் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் நான் வந்து பிரச்சனைமே இந்த ப்ரோக்ராமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி அம்மாவை யார் ஒருத்தவங்க மதிக்கிறாங்களோ அந்த அம்மாவை மதித்து அம்மாவோடைய மனம் குளிர்ந்து நீ வீடு பேறு பெற்று உன்னுடைய குடும்பம்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அந்த தாய் வந்து வாழ்த்துறவங்களுக்கு சொந்த வீடும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வீடு மனை இதெல்லாம் அமைஞ்சு வருங்கிறது முதல் பாயிண்ட். இந்த நாலாவது வெத்தலை கிழிஞ்சிருந்தாலோ ஒரு இது பண்ணியிருந்தாலோ அந்த நாலாவது வெத்தலையை வச்சு சொல்லிடலாம், நீங்கள் வீடு மனை இப்போ கட்ட வேண்டாம், கட்டுனால் பிரச்சனை ஏற்படும், இல்லைன்னா வீட்டில் தெய்வ நிலை சரியில்லை அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் சொல்ல முடியும். இப்போ ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாவது இல்லைன்னா இந்த ஆருடத்துலேயோ இந்த பிரசனத்துலேயோ நாலாவது இடமாக சனி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடை வந்து எப்படி அவங்க அமைக்கணும்? பழைய வீடை வாங்கி புதுப்பிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒருத்தவங்க வீடு கட்டி ஒரு வருடம் அவங்கள வேறொருத்தவங்க குடியிருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. ஆனால் நீங்கள் போய் குடியிருக்கும் வீடு பழைய வீடாக இருக்கணும், ஒருத்தவங்க வாழ்ந்த வீடாக இருக்கணும் அப்படிங்கிற பல வகையான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். வீடே ஒருத்தவங்களுக்கு அமையல, எல்லா வகையான இது இருக்குது, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை பார்க்குறோம். நாலாம் இடம் எந்த மாதிரி கெட்டு போயிருக்கு, அது எந்த மாதிரி தெய்வத்தை கும்பிட்டோம்னா அமையும், எந்த ஊரில் அமையும், எப்படி திசை அமைக்கணும், வீடு எந்த மாதிரி முகம் பார்த்துருக்கணும், அந்த வீட்டில் என்னென்னலாம் பூஜைகள் செய்யணும், ஆரம்பத்தில் இருக்கிற பூமி பூஜையிலேருந்து ஆரம்பித்து வீடு பால் காய்ச்சி அந்த ஐயரை வச்சு வந்து பால் காய்ச்சும் போது செய்கிற கிரகப்பிரவேசம் வரையும் என்னென்னலாம் பண்ணணுங்கிற அனைத்து விஷயமும் சொன்னோம்னா அவங்க எந்த தெய்வத்துக்கு போனாங்கன்னா சரியாகுங்கிற அத்தனை விஷயமும் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வீடு மனை அப்படிங்கிறது அமைஞ்சே தீரும்.
ம்
இதில் எல்லளவும் மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த பிரசனம் பார்க்கறதே அந்த தெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல வர உத்தரவுப்படி நடந்துக்குன்னு சொன்னா தான் இந்த பிரசனமே பார்க்க முடியும்.
ம் ம்
அப்போ வீடு மனை கட்டணும்னு உங்களுக்கு அனுகூலம் இருந்துச்சுன்னா அந்த ப்ரோக்ராம் பார்ப்பாங்க.
ம்
பார்த்தவங்க கண்டிப்பாலுமே இதை அப்ரோச் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம் கண்டிப்பாக உண்டு.
இப்போ வெற்றிலை பிரசனம் பார்க்கும்போது திருமண தடையா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை இந்த வீடு மனை அமையக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், தெய்வ வழிபாடு மூலியமா ஒரு நல்ல தீர்வை கொடுக்க முடியும், அவ்வளோ அக்யூரேட்டா கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.